அஞ்சு ஏக்கரு ஐம்பது சென்ட்டில் ஒரு அருமையான செம்மண் பூமியில் ஒரு அழகான ஒரு தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வருமானம் வரக்கூடிய தோப்புங்க. நீங்கள் வாங்கினதுலேருந்தே வருமானம் வரக்கூடிய தோப்பு. எல்லா மரமும் ஈல்டில் இருக்குது. தேங்காய் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு அருமையான செம்மண் பூமியில் இருக்குங்க. அது போக இலவச மின்சாரம், போரு எல்லாமே இருக்குங்க. கம்ப்ளீட் ஃபென்சிங், அஞ்சரை ஏக்கருமே ஃபென்சிங்கில் இருக்குது. அது போக ஊடு பயிராக ஈட்டி, நெல்லி, சந்தன மரம், தேக்கு, பல வகையான மரக்கன்றுகள் வேறு உள்ளே இருக்குது. நீங்கள் எடுத்து பராமரிச்சிங்கன்னா ஒரு அருமையான தோப்பாக உருவாக்கலாம். இன்னும் பயங்கரமான ஒரு வருமானத்துக்கு கொண்டுட்டு போகலாம். அப்படி ஒரு இடம் தான் இன்றைக்கி நம்ம விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை அருகாமையில் தான் இருக்குது. சிவகங்கையிலேருந்து ஒரு ஏழாவது கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் அஞ்சரை ஏக்கருங்க. ஒரு ஏக்கரு இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா நெகோசியபிள் ரேட்டு தான். ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி இடத்த கொடுத்துடலாம். முக்கியமாக ஒரு அருமையான செம்மண் பூமியில் வேறு இருக்குங்க. நோட் பண்ணிக்கிறேங்க. இதெல்லாம் நல்ல ஒரு தோப்பு, இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. பாருங்கள் மரம்லாம் எப்படி இருக்குன்னு சூப்பராக வச்சுருக்காங்க. பிளான் பண்ணி மரம்லாம் வச்சு இது பண்ணியிருக்காங்க. இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் தேவைன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேராக சைட் விசிட் வாங்க. இடம் எப்படி இருக்குது, என்ன பொசிஷனில் இருக்குது பார்த்துட்டு முடிவெடுங்க. வாங்கலுவாமா வேணாமாங்கிறத முடிவெடுங்க. ஃபோன்லேயே எல்லா டீட்டெயில்ஸும் கேட்காதீங்க. லொக்கேஷன் போடுங்க, எப்படி இருக்குது, ஏது இருக்குது, வீடியோ அனுப்புங்க, இந்த மாதிரி கேட்காது. ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. லொக்கேஷனுக்கு நீங்கள் நேரில் வந்தால் தான் தோப்பை நீங்கள் பார்க்க முடியும். லொக்கேஷனு கிடையாது. பாருங்கள், இது போல் உங்களுடைய தோப்பையும் விற்பனை செய்யணும்னா ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள்.